போன பார்ட்டை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாருடா நம்மளை காப்பாத்துது அப்படின்னு பார்த்தா அது வேற யாரும் கிடையாது, நம்ம ராய்ஸ்டார் தாங்க. ஹெலிகாப்டரோட வந்து பார்த்தீங்கன்னா ராய்ஸ்டார் வந்திருக்காரு. இந்த இடத்த மட்டும் இல்லடா உங்களையும் நான் சேர்த்து அழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ராய்ஸ்டார் முடிவெடுத்து எல்லாரையும் அழிச்சுன்னு இருக்காருங்க. நம்ம ஒயிட் ட்ரிபிள் ஃபோரும் குறைஞ்சவர் கிடையாதுங்க. டே ராய்ஸ்டார், இது வரைக்கும் நீ எனக்கு ஒரு புள்ள பூச்சி தான், உன்னை பல வாட்டி நான் கொல்லாம விட்டுருக்கேன், அது பெரிய தப்பா போச்சு, இனிமே உன் சாவை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் ட்ரிபிள் ஃபோர் நினைக்கிறாரு. உடனே ராய்ஸ்டார் வந்து அங்க இறங்குறாருங்க. ராய்ஸ்டார் என்ன நினைக்கிறாருன்னா, டே ஒயிட் ட்ரிபிள் ஃபோர், உன்னை எப்பயும் நான் கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சதே கிடையாது, உன்னை திருத்தணும் தான் நினைச்சேன், ஆனா இனிமே அது நடக்காது, நீ எல்லாமே நீ போயிட்ட, உன் சாவு என் கையில தான்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நேருக்கு நேரு பாக்குறாங்க. பார்க்கவே அட்டகாசமா இருக்குது. ஒயிட் ட்ரிபிள் ஃபோரும் தில்லா பயப்படாம ஒத்தையா ஏந்திரிக்கிறாரு. அடுத்த பார்ட்டு வெறித்தனமா இருக்கும். யாரு ஜெயிப்பா அதை அடுத்த பார்ட்டுல பார்க்கலாங்க.